அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோன்னா, 30 ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சினால மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறேங்க. வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முருகரை முழுமையாக வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில உண்மையாவும் நேர்மையாவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. கள்ளம் கபடம் இல்லைங்க இவங்களுக்கு, வெள்ளை உள்ளம் கொண்டவங்க. நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளெல்லாம் முழுமையா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. யார் எதிர்த்தாலும் சரி, 100 பேர் எதிர்த்தாலும் சரி, பயப்பட மாட்டாங்க. நான் உண்மையா இருக்கேன், நான் எதுக்காக பயப்படணும் அப்படின்னு தைரியமா இருப்பாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவாங்க. இவங்களுடைய புத்தி கூர்மையால மற்றவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அசால்ட்டா செஞ்சு முடிச்சுட்டு போயிருவாங்க. இதமான பேச்சால எல்லாரையும் கவர்ந்துருவாங்க. இவங்களை அழிக்கணும்னு நினைக்கிற எதிரிகளை கூட நண்பராக்கிடுவாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. இவங்களுடைய குணம்னு எடுத்துக்கிட்டா பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. எல்லா விஷயத்தையும் அறிவார்ந்து செயல்படுவாங்க. பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இவங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை இந்த 30 ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக முழுமையான மாற்றம் வரப்போகுதுங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி 29 மார்ச் அந்த அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஏற்பட்டுருச்சுங்க. கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் இடமாற்றம் அடைஞ்சிருக்காரு. இந்த சனி பெயர்ச்சினால மகரம் ராசிக்காரங்களை எதிர்த்தா எல்லாரும் துஷ்பம் தாங்க, மண்ணு சாம்பல் தான் ஆகணும். அவங்களை எதிர்த்தோம்னா எதிர்த்தவே கூடாது, பரலோகம் போயிடணும். அதனால மகரம் ராசிக்காரங்களை கொஞ்சம் பார்க்கும்போது பத்திரமா பழகிக்கணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். அவங்களோட வழியில அவங்கள விட்டுறணும். நண்பனுக்கு நண்பனா இருப்பாங்க, எதிரிக்கு கூட நண்பனா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களா தாங்க இருப்பாங்க. நம்மளுடைய இந்த சனி பகவான் 29/3/2025 அப்போ மீனம் ராசிக்கு வர சனி பகவான் 3ஆம் தேதி 6வது மாசம் 2027 வரை 2.5 காலத்துக்கு நம்மளுடைய மீனம் ராசியில தாங்க இருக்கிறாங்க. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, அதாவது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கும் 12 ராசிகளை கடந்து 12வதாக இருக்கக்கூடிய மீனம் ராசிக்கு வருவதற்கு 30 ஆண்டுகள் ஆகுதுங்க. அந்த 30 ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த அதிசயத்தினால மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. மீனம் ராசியிலிருந்து தனது மூன்றாவது பார்வையாளர் ரிஷபம் ராசியையுங்க ஏழாம் பார்வையால கன்னி ராசியையும் 10ஆம் பார்வையால தனுசு ராசியும் பார்க்கறாருங்க. மகரம் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்கலாங்க. எதிலும் வழக்கு போடும் மகரம் ராசிக்காரங்க நீங்க எவருக்குமே அஞ்சாம உண்மையை பேசுவீங்க. எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவீங்க. நல்ல எண்ணம் உடையவங்களா இருப்பீங்க. இருப்பதை கொண்டு எளிய வாழ்வு வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை முழுமையாவே மாத்த வந்துருச்சுங்க. இதுவரை உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் விலகி தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு செல்றாருங்க. மூன்றாம் பார்வையால பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால பாகியஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால அயன சயன போகஸ்தானத்தையும் பார்க்கறாருங்க. பலன்கள்னு எடுத்துக்கிட்டா தாய் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவுகள் மீண்டும் உங்களை வந்து அடைய போறாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செஞ்சு உங்கள் நட்மதிப்பை உயர்த்தி கொள்ள போறீங்க. அதிகமான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். பயணங்கள் வந்து உங்களுக்கு ஆதாயமான பலன்களை அள்ளித்தருங்க. எந்த வயதினருக்கும் புதிதாக ஒரு கல்வியோ கலையோ பயில வாய்ப்பு கிடைக்கும். எந்த வயதா இருந்தாலும் சரி, மகரம் ராசியில பிறந்தவங்களுக்கு புதிதாக ஏதோ ஒரு விஷயத்தை கத்துக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில சிறப்புகள் மட்டும்தாங்க இந்த சனி பகவான் அள்ளித்தராரு. எல்லாரும் சொல்லுவாங்க, சனி பெயர்ச்சி வேற வந்துருச்சா, முதல்லயே ஆட்டி படைச்சிருச்சு, இனி நம்ம வாழ்வோமா, நம்மளுடைய வாழ்க்கையே கேள்விக்குறிதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. சனி பகவான் அழிக்க மாட்டாருங்க. அவர் வாழ்க்கைக்கான பாடத்தை தான் கொடுப்பாரு. யாரும் அழியணும் அப்படின்னு நினைக்க மாட்டாரு. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, உங்களுடைய கெட்ட விஷயத்தப்ப யார் யார் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில முன்னேற வைக்கிறா, நீங்கள் நல்லா இருக்கும்போது யாரு சந்தோஷப்படுறா அப்படிங்கிறது எல்லாம் கற்றுக்க கொடுக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய சனி பகவான். இதை முழுமையாக புரிஞ்சாவே அவர் நம்மளுக்கு பலன்களை அள்ளி தருவாருங்க. சிலருக்கு வெளியூர் சென்று படிக்கும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. செய்யும் தொழிலில் வளர்ச்சி உண்டாகுங்க. பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்கள் எல்லாம் வாங்குவீங்க. அதே நேரம் உடல் நலத்துல கவனமா இருந்துக்கணுங்க. சரியான நேரத்துல ஆகாரம் உண்ணுக்கணும். ஒவ்வாத உணவுகளை தவிர்த்துக்கணுங்க. உடம்புக்கு ஒத்துக்காததை சாப்பிடவே கூடாது. நோய் வராம உங்களை நீங்க பாதுகாத்துக்கணுங்க. நண்பர்களிடம் கோவப்படாம நடந்து கொள்ளுங்க. உறவு அப்படின்னு கிடைக்கிறதே அதிசயம். அதுல நம்ம ஈகோலாம் பார்க்கக்கூடாது. நமக்கு கிடைச்ச உறவை நம்ம தக்க வைக்க பார்த்துக்கணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்குங்க. உங்களோட மனசுல சிலரது போக்குனால வருத்தங்கள் ஏற்பட்டாலும் அந்த வருத்தங்கள் எல்லாம் காணாம போயிடும். எப்போதுமே உங்களுடைய மனசை நிம்மதியா வச்சுக்குங்க. என்ன கவலை இருந்தாலும் நீங்க நினைங்க, ஒன்று நினைங்க, இந்த உலகத்துல எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. கடவுள் படைச்ச அழகான ஆறு, செடிகள், கொடிகள், பறவைகள், விலங்குகள்னு எவ்வளோ அழகான விஷயங்கள் இருக்கு. இயற்கை காட்சிகள்லாம் பசுமையா இருக்கு. இந்த விஷயங்களை ரசிக்கிறதை விட்டுட்டு வாழ்க்கையில ஒரு நபர் நம்ம கூட பேசலையே, நம்மளுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நிறைவேறலையே அப்படின்னு ஒரு இடத்துல கோந்து நம்ம கவலைப்பட்டு கண்ணீர் விடுறதுனால நம்மளுடைய வாழ்க்கை வீணாகுதே தவிர நம்ம வாழ்க்கையில முன்னேற போறது கிடையாது. அந்த விஷயத்தை உணர்ந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கை சிறப்பா அமோகமா இருக்குங்க மகரம் ராசிக்காரங்களே.
அதே நேரம் எவரிடத்திலையும் உங்களுடைய ரகசியத்தை பகிரக்கூடாது. எந்தெந்த விஷயங்களை வெளியில சொல்லணும், எதெந்த விஷயத்தை ரகசியமா வச்சிருக்கணும், அதையெல்லாம் அறிஞ்சு அதன்படி தான் செயல்படணும். மகரம் ராசிக்காரங்களே, உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க. அனைத்து விஷயங்களிலும் நல்ல கண்ணோட்டத்தோட காண போறீங்க. பங்கு வர்த்தகத்துல உங்களுக்கு லாபம் குவிய போகுதுங்க. அந்த லாபத்தை எதிர்காலத்துக்கு சேமிச்சு வைக்க போறீங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சு கொள்ள போறீங்க. தந்தை வழியில சில அனுகூலங்களை நீங்க காண போறீங்க. தொழிலில் ஏற்பட்ட இடையூறுகள் எல்லாம் விலக போகுது. எதிர்பாராத இடங்களிலிருந்து பணவரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மனதுல அமைதி நிலவ போகுது. நிம்மதியாக உறங்க போறீங்க. உடல் உபாதைகள் எல்லாம் முழுமையாவே காணாம போக போகுது. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படவே ஏற்படாதுங்க. வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு வந்து சேருங்க. ஆன்மீக சிந்தனையுடன் வாழ்க்கையை நடத்துவீங்க. கடவுளோட பக்தியோட நீங்க செயல்படுவீங்க. கடவுளோட வேண்டுதல்களை எல்லாம் நீங்க நினைச்சபடி வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றிடுவீங்க. உங்கள் எண்ணம் போலவே உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. மனதில் இருந்த குழப்பமெல்லாம் குறையும். இதனால உங்க தோற்றத்துல பொலிவு உண்டாகுங்க. சக ஊழியர்கள் உங்களின் பகை நடந்து நட்பு பாராட்டுவாங்க. அலுவலகத்துல சிறப்பான பயிற்சிகளை கற்றறிந்து வெற்றி அடைவீங்க. வியாபாரிகள் போட்டியாளர்களின் தடைகளை கடக்க சற்று போராட வேண்டியிருக்கும். போராடுனா வச்சுக்கோங்க, உங்களை மிஞ்சிறக்கு ஆளே கிடையாது. உங்களுடைய வெற்றி உங்களுக்கு மட்டும்தான். அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வந்துடும். அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெற போறீங்க. அதே நேரம் தொண்டர்களை கவனிச்சு அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றணும். கோவப்படக்கூடாது. இந்த விஷயத்தை மட்டும் கையாண்டீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலைத்திறனை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்கு. அனைத்து வேலைகளையும் சுமூகமா நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. பொருளாதார வசதிகள் முன்னேற்றமெல்லாம் ஆக போகுது. உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணுங்க. நீங்க புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இருந்த ஈகோ பிரச்சனை, மன நிம்மதி இல்லாத இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கை மாற போகுதுங்க. குழந்தைங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு கல்வியில சிறந்த மதிப்பெண் பெற்று கல்வியில சிறந்து வழங்க போறீங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 30 ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த சனி பயிற்சி என்ன விதமான பலன்களை அள்ளித்தருகிறது என்பதை பற்றி நம்ம ஒவ்வொரு ராசிக்கா பார்க்கலாங்க. முதலாவதா எடுத்துக்கிட்டா உத்திராடம் 2, 3, 4வது பாதங்க. எண்ணியபடி செயல்களை செஞ்சு காரிய வெற்றி காண போறீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கிற உதவியை நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க. ஆன்மீக பணிகள்ல ஈடுபட்டு உங்களுடைய ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க. விரும்பிய பொருளை வாங்கி மகிழ போறீங்க. திருமண முயற்சி உங்களுக்கு சாதகமான பலனை அள்ளித்தரப்போகுதுங்க. அடுத்ததாக திருவோண நட்சத்திரங்க.
தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. வியாபார வளர்ச்சி மற்றும் சிந்தனை எல்லாமே உங்களுக்கு எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. புதிய வேலைகள் பற்றிய சிந்தனை எல்லாம் அதிகரிக்க போகும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்க படிப்புக்கு ஏற்ற வேலையெல்லாம் நீங்க நினைச்சபடி எல்லா விஷயங்களும் தடைகளின்றி சூப்பரா நடக்க போகுதுங்க. அடுத்ததான் அவிட்ட நட்சத்திரம் 1, 2வது பாதங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஊடல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளின் பெருமை சேர்ப்பாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில குடும்பத்துடன் கலந்து கொண்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சு பாராட்டு பெற போறீங்க. பணவரத்து திருப்தி தரப்போகுதுங்க. பொதுவாகவே திருமண தடைகள்லாம் நீங்கி திருமணம் கைகூடி வரும். குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்குங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேருங்க. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி சிறப்பாக நடக்குங்க. சொல்ல போனா நீங்க எதிர்பார்த்த விஷயத்தை விட எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில மிகவும் அதிக அளவில் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர போகுதுங்க. உங்க ஆசை என்னங்க இருக்க போகுது? அன்புக்காக ஆசைப்பட்டிருப்பீங்க. எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு ஒரு வேலை, எனக்குன்னு ஒரு சம்பளம், நிம்மதியான வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான உறக்கம், இதுதான் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. நீங்க ஆசைப்பட்டபடி அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. நீங்க கடவுளை முழுமையா வணங்கிட்டு செய்யக்கூடிய காரியத்தை பொறுமையோடும் பொறுப்புணர்வோடும் செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க. நீங்க எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் சரி, எந்த சொல்ல ஒருத்தங்கிட்ட போய் சொன்னீங்கனாலும் சரி, செயலை செஞ்சீங்கனாலும் சரி, ஒருத்தங்கிட்ட சொல்லும் போது இந்த செயலை செய்யறதுனாலையோ இந்த சொல்ல மற்றவங்க கிட்ட சொல்றதுனாலையோ நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு அறிஞ்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு நீங்கள் அதை செயல்படுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மகரம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்குமா இந்த சின்ன பரிகாரத்தை கண்ணுங்க. பார்வதி தேவியை வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை சொல்லிவாங்க. பார்வதி தேவி உங்களுடைய குறைகளையெல்லாம் நீக்கி உங்க குடும்பத்துல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடத்தி வைப்பார். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் பார்வதி தேவியே போற்றி, ஓம் பார்வதி தேவியே போற்றி, ஓம் பார்வதி தேவியே போற்றி, ஓம் பார்வதி தேவியே போற்றி. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.